ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ த்ரீடிஎக்ஸ் வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூட்டவே அந்த வேலைக்கான ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸா பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச்சும் பண்ணுங்க இப்போ பார்த்துட்டு இந்த JCP த்ரீ model வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க ஒரே ஒரு ஓனர்ல இருக்கக்கூடிய வேண்டிங்க ஒரே கைப்பட ஓடிய வேண்டிங்க மிக தெளிவான பராமரிப்புல முன்னாடி பின்னாடி எல்லாமே பராமரிப்பு வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டில் இருக்கக்கூடிய வண்டிங்க இந்த ஜேசி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குதுங்க ஃபுல் டீடைல் ஃபாலோ பண்ணுங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுட்டு இந்த ஜேசி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க வண்டி பாத்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டென்ஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி வச்சுக்கிறாங்க டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே என்ஜின் கேர் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னாவே பின்னு தேய்மானம் தேர்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் பஸ்டர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்காக இருந்ததுன்னா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேட் நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைப் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னொரு திருடு அவர் ரெண்டுமே ஜாம் ஆகாம சேஃபாக இருக்குங்க நிறவுட்ரமே வந்து பார்த்தீங்கன்னா ஜாமேசுனா இரண்டுமே மாத்திரமாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வந்து நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வெலை பேசி எடுத்துக்கலாம் இன்சூரன்ஸ் டாக்ஸு எல்லாமே ஆர்சி புக்காரங்களில் கூடிய வண்டிங்க முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிச்சுன்னு முன்னாடி பக்கெட்டினுடைய பின் புசு குட்காண்டி சொன்னுங்க முன்னாடி பூம்னுடைய பெண்ணு புதுசு குட்காண்டி சொன்னுங்க முன்னாடி பைப்லைன்லலாம் ஒரு துளி ஆயில் கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பம்ப்லையும் பாத்தீங்கன்னா ஆயில் சில்லில் ஆயில் லீக்கேஜ் நல்ல நிலையில இருக்குங்க பாடி கேப்பின்னு குட் கண்டிஷன்ல தான் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் இல்ல வெல்டு கிராக் இல்லாம நல்ல நிலையில இருக்கக்கூடிய வண்டிங்க பேக் பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பேக் பக்கெட்டினுடைய பின்னு புஸு நல்ல நிலையில இருக்குங்க பேக் பூம்னுடைய பின்னு புஸ்து குட் கண்டிஷன்ல தான் இருக்குங்க பேக் பக்கெட் பேக் லைன்ல பாத்தீங்கன்னா பைப் லைன்ல ஆயில் லீக்கேஜ் இருக்காங்க பேக் பம்ப்லையும் பாத்தீங்கன்னா ஆயில் சில்லில் ஆயில் லீக்கேஜ் நல்ல நிலையில இருக்குங்க வண்டி தேவைப்படும் கார் நெரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்துல கரூர் அருகில் தான் ஒரு ஜெசிபி வண்டிக்காராட்டி இருக்குதுங்க நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் பட்டனோட இருக்கக்கூடிய வண்டிங்க இந்த ஜெசிபண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் காரன் நிழல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரிச்சு குறிக்கக்கூடிய ஜெர்சி பேண்டிக்காரத்தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபிக்காரன் இந்த ஜெசி பேண்டியை வாங்கி நீங்க பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ ஃப்ரான்ஸ்